வணக்கம் தமிழ்ச்சீற்றம், உங்கள் செந்தில் ராஜா. இப்போ 2-3 நாட்களாக தமிழ்நாட்டில் பெரும் ஒரு வருத்தத்தக்க செய்தி வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் மரணங்கள் கள்ளக்குறிச்சியிலே, அது சார்ந்த பல்வேறு அதாவது திரையுலகம் சரி, நீதிமன்றமும் சரி, பல்வேறு சமூக ஆர்வலர்களெல்லாம் பல்வேறு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய உள்ளத்தில் எது இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டுமோ அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு மாபெரும் கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய கோபாலபுரம் ஒட்டுத்தின நாயகன், அதாவது உலக நாயகன் வந்து ஒரு அதிசயமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆமாங்க, உண்மையில அதாவது மனசெல்லாம் அதாவது இது தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஒரு அவருடைய வார்த்தை என்பது காயங்களை ஆற்றாது, இந்த உலகம் முழுவதற்கும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு பெரிய ஒரு சுவாரஸ்யமான கருத்தை உண்மையில உலக நாயகனுங்க, மகா நடிகன் அப்படிங்கிற அளவிற்கு தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார் ஒவ்வொரு காலகட்டத்திலும். சரிங்களா? அவர் எதற்காக கட்சி தொடங்கினார், எப்படி அவருடைய கொள்கையை முன்வைத்தார், அதன் பிறகு இன்றைக்கு அப்படி போய சைடில் கோபாலபுரத்துக்கு ஒட்டுத்திணைக்கு போயாச்சு. அதாவது உலக நாயகன் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத இப்போ பாருங்க சொல்றேன். அதாவது மதுக்கடைகளை மூடினால் எல்லாம் சரியாகிவிடாது. என்னது? மதுக்கடைகளை மூடினால் எல்லாம் சரியாகிவிடாது. ஆமாங்க, உண்மையிலே அது அரசு சொல்றது, பல்வேறு சமூக அமைப்பில் ஏன்னாட்டா எல்லாம் குடிச்சு குடிச்சு பழகிட்டா அது ஒரு அதாவது ஒரு நாகரிகம் கருதி மது பிரியர்கள் அவர்களெல்லாம் திடீரென்று மது குடிக்காமல் இருந்து விட முடியாது, உயிரிழப்புகள் வந்து கடுமையாக ஆகிவிடும், ஆகவே அரசு வந்து தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைந்து விடும் அப்படிங்கிறதெல்லாம் சரிங்க. அடுத்து சொல்றாரு பாருங்க, அங்கேதான் எங்க தலைவர் நிற்கிறாரு பாருங்க, எப்படி பாருங்க சொல்றாரு, மதுக்கடைகளை உடனே மூடினால் மட்டும் எல்லாம் முடிந்துவிடும் என்பது தவறான கருத்து. ஆமா, உண்மையில உடனே இப்ப நாளைக்கே வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டசபை இப்ப தொடர் வேற நடந்துட்டு இருக்கு, சட்டசபை கூட்டத்தொடர் வேற இருக்கு, நாளைக்கே வந்து தமிழ்நாட்டில் மது அமலாக்கம் வந்து கொண்டு வரப்படுகிறது, ஆகவே நாளை முதல் மதுக்கடைகள் மூடப்படும் ஒரு கையெழுத்த போட்டாங்க. உண்மையில அது வேலைக்கு ஆகாது. அதான் சொல்றாரு, தவறான கருத்தாகும். அதெல்லாம் சும்மா நீங்க வந்து ஆவேசத்துல கொந்தளிச்சு நீங்க வந்து இது ஒரு மாதிரியா பேசக்கூடாது, மூடிடணும், மூடிட்டா எல்லாம் சரியான. அடுத்து சொல்றாரு பாருங்க, அங்கேதான் நிக்கிறாரு தலை, மறக்கவே முடியாதுங்க. பாருங்க என்ன சொல்றாருன்னா, சாலை விபத்து நடைபெறும் என்பதால் போக்குவரத்தை நிறுத்த முடியுமா? இந்த மாதிரி கேள்வி உலகத்திலே உலகநாயகன் கமலஹாசனை தவிர வேற யாருமே கேட்க முடியாதுங்க. ஆமாங்க, என்ன சொல்றாரு மீண்டும் பாருங்க, சாலை விபத்து நடைபெறும் என்பதற்காக போக்குவரத்தை நிறுத்தி விட முடியுமா?
உண்மைங்க, செம்ம கேள்வி. நான் இப்போ வந்து எல்லாருமே சாப்பிட்றோம், 3 வேளை சாப்பிட்றோம், இல்லை 4 வேளை சாப்பிட்றோம், இல்லை கிடைக்காதவன் ஒரு வேளை சாப்பிட்றான். அது பின்னாடி வரும்போது கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். அதுக்காக நம்ம சாப்பிட்றத நிறுத்திட முடியுமாங்க? எவ்வளவு பெரிய தத்துவங்க. அதுவும் அது நேரம் பின்னாடி போகும்போது அதற்காக வந்து சாப்பிட்றத நிறுத்திட முடியுமா? அந்த லெவலுக்கு இருக்கு அவருடைய கருத்து. எங்க அத்தியாவசியம் என்று ஒன்று இருக்கிறது. உணவு, உறைவிடம், இதெல்லாம் உடை என்பது இது அத்தியாவசியம். சாராயம் என்பது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமா? அது உணவுப் பொருளா? கொஞ்ச நாளும் இருக்கா? எவ்வளவு விருதுகள், தேசிய விருதுகள், என்ன இப்படி? அடே அப்பா, ஏ காரணம் எல்லாம் அங்கிட்டு போன உடனே அது, அதாவது கோவலபுரம் அப்படி போயிட்டாலே அது எல்லாம் வந்துரும் பழக்க. இப்படியே ஆட்டோமேட்டிக்கா தத்துவங்கள்லாம் அப்படியே வந்துரும் பழக்க. உண்மையில ஜீர்ணிக்க முடியாதுங்க. ஆமா, பெரிய தத்துவம் தாங்க. சாலை விபத்து நடைபெறும் என்பதற்காக சாலையை மூட முடியாது. அதனால சாராயத்தை குடிச்சு இறப்பு ஏற்படுவதனால உடனே வந்து சாராய கடை, அதாவது அரசு விற்கக்கூடிய சாராய கடையெல்லாம் மூடிட முடியாது. ஆகவே அவர் வந்து அதனால தான் பின்னாடி நாருங்கிறதுக்காக சாப்பிட நிறுத்த முடியாது. அது உயிர் வாழணும். எப்படினாலும் சிலவங்க இப்படித்தான் உயிர் வாழணும்னு ஒரு ஐதீகம் இருக்கு, அதாவது வரைமுறை இருக்கு. ஆனா இந்த நாட்டில் இப்படியும் உயிர் வாழலாம் அப்படிங்கிற நிலைமை ஐயா உலகநாயகனுக்கு வந்துருச்சு. ஏதோ சரி, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது தமிழ்ச்சீற்றம் செந்தில் ராஜா. நன்றி, வணக்கம்.